சித்திரை மாதத்தின் முதல் நாளைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்தை விசுவாவசு வருடம் என்று சொல்லுவார்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 2:22க்கு சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் சித்திரை 1ஆம் தேதி தொடங்குகிறது. சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடையும் தருணத்தில் சித்திரை 1ஆம் தேதி பிறக்கிறது. வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை கொண்டாடவிருக்கிறோம். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்கள் சித்திரை திருநாளை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். 12 தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் முதலாம் மாதம். திரையே வா, மக்கள் வாழ்வில் முத்திரையை போடு என்ற பழஞ்சொல்லுடன் இந்த புத்தாண்டை வரவேற்கலாம். புதிய தொடக்கத்திற்கான பொன்னான நாள், நம் கலாச்சாரத்தின் நம்பிக்கையை கூட்டும் நாள், குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் நாள். பெண்கள் புடவையையும் ஆண்கள் வேட்டியையும் அணிந்து கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் நாள். என்னத்தான் அறுசுவை உணவு சமைத்தாலும் புத்தாண்டு பச்சடி மிக மிக விசேஷம். கிராமப்புறங்களில் பாரம்பரிய நிகழ்ச்சிகளை நடத்தி சந்தோஷப்படுவார்கள். வாழ்க்கை தத்துவங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒரு பண்டிகைதான் தமிழ் புத்தாண்டு. சித்திரை 1 பிறப்பதற்கு முந்தைய நாளிரவு வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து கோலமிட்டு மாப்பலா வாழை என்ற முக்கனிகளை வைத்து தாம்பூல தட்டெடுத்து நெல், நகை, பாக்கு, வெற்றிலை போன்ற மங்கள பொருட்களை வைத்து வருடப்பிறப்பென்று காலையில் வீட்டிற்கு மூத்த பெண்மணி அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து உறங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளையும் மற்றவர்களையும் கண்ணை மூடிய நிலையிலேயே பூஜை அறைக்கு அழைத்து சென்று கனி காண்பது வழக்கம். அறுசுவை உணவுடன் இந்த புத்தாண்டை வரவேற்பதுதான் நம் வழக்கம். பகிர்ந்துண்ணும் பழக்கத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். சிலர் புது பஞ்சாங்கத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வார்கள். புத்தாண்டன்று காலையில் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்து பணத்தை கொடுப்பார்கள். இதை கை நீட்டம் என்று சொல்லுவோம். செல்வம் உங்கள் வீடு தேடி வர புத்தாண்டன்று தங்கம் வாங்குங்கள். தங்கம் சேர்க்கும் அட்சய திருத்தியை வரும் மாதம்தான் சித்திரை. பூக்கள் பூத்து குலுங்கும் தமிழ் மாதங்களின் தலை மாதமான சித்திரை மாதத்தின் அதிதேவதை விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் வராகமூர்த்தியாக அவதரித்த மாதம் சித்திரை மாதத்தில் வரும் சுவாதி நட்சத்திரத்தில் தான் மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதரித்தார். சித்திரகுப்தர் அவதரித்த சித்ரா பௌர்ணமி மிக மிக விசேஷம். புத்தாண்டன்று புத்தாடைகளை அணிவதும் உறவுகளுக்கு புதிய ஆடைகளை வாங்கி கொடுப்பதும் வழக்கம். இந்த ஆடைகளின் நிறம் மிக மிக முக்கியம். மேஷராசிக்காரர்கள் ஆரஞ்சு அல்லது சிகப்பு நிற ஆடையும், ரிஷபராசிக்காரர்கள் லைட் கிரீன் ஆடையும், மிதுன ராசிக்காரர்கள் மஞ்சள் அல்லது லைட் பிங்க் ஆடையும், கடகராசிக்காரர்கள் வெள்ளை அல்லது கிரே கலர் ஆடையும், சிம்ம ராசிக்காரர்கள் தங்க நிற ஆடையும், கன்னி ராசிக்காரர்கள் லைட் ப்ளூ கலர் ஆடையும், துலாம் ராசிக்காரர்கள் பிங்க் கலர் ஆடையும், விருச்சிக ராசிக்காரர்கள் மெரூன் அல்லது கருப்பு நிற ஆடையும், தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடையும், மகர ராசிக்காரர்கள் நீல நிற ஆடையும், கும்பராசிக்காரர்கள் பச்சை நிற ஆடையும், மீன ராசிக்காரர்கள் ப்ளூ அல்லது பச்சை நிற ஆடையும் அணிய வேண்டும். உங்கள் ராசிக்கேற்ப ஆடைகளை அணிந்தால் கூடுதலான பலன் கிட்டும். இந்த நன்னாளில் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். செய்யும் காரியத்தில் வெற்றி கிடைக்க தன்னம்பிக்கையுடன் போராடுங்கள். வருமானம் மேம்பட நல்லவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். தடைகள் நீங்க இறைவன் திருவடிகளை அண்டிக் கொள்ளுங்கள். நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வர குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் சுபகாரியம் நடக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர கவனமாக இருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் உன்னதமான வருடம் இது. பல யோகங்கள் உங்களை தேடி வரும் வருடம். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக இந்த வருடத்தில் சாதிப்பீர்கள். நீங்கள் போராடிய விஷயத்தில் ஜெயம் கிடைக்கப் போகிறது. செய்யும் வேலைகளில் கவனமாக இருங்கள். மொத்தத்தில் குறையாத செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும் மாதம்தான் சித்திரை மாதம். நவகிரகங்களின் நாயகனான சூரியன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கப் போகிறார். சுக்கிரன் உச்சத்தில் வருவதால் கலைத்துறையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக சாதிப்பார்கள். தர்மத்தை நிலைநாட்ட நினைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உன்னதமான ஆண்டு. சந்திரனைப் போல் வளர்வதும் தேய்வதுமாக இருந்த உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. பணம் கொடுக்கல் வாங்கலில் பக்குவமாக இருங்கள். உங்களை கெடுக்க நினைத்த எதிரிகளின் தொல்லை ஒழிந்துவிடும். கோபத்தை கட்டுக்குள் வைத்து தொழிலில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறீர்கள். அத்தனை தமிழ் பேசும் நாடுகளிலும் இருக்கும் தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பார்ந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.